ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த மீன் வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மீன் வறுவலுக்கு தேவையான உப்பு, ஒரு 1/2 லெமன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து மசாலா தடவிக்கலாம். மீனில் வந்து மசாலா வந்து அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, கம்மியாகவும் சேர்த்துடக்கூடாது. நீங்கள் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதும் மேலே மசாலா தூள்லாம் கருகி உள்ளே இருக்கிற மீன் வேகாது. ஸோ கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நான் எந்த அளவுக்கு மசாலா தூள் சேர்க்குறேன்னு பாருங்கள். இப்போ எல்லா மீன்லேயும் மசாலா தடவியாச்சு. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த மீனில் இந்த மசாலா நல்லா ஊறி வரணும். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க ஊற்றிருக்கேன். ஏன்னா இதே எண்ணெயில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து உடனே திருப்பி விட்டுறாம ஃபஸ்ட்டு இந்த 4 சைடு இந்த ஓரத்தை, அந்த மீனோட ஓரத்தில் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு நல்லா ஒரு மாதிரியா ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கணும். இப்பயே திருப்பி விட்டிங்கன்னா வந்து மீனோட தோல்லாம் வந்து அந்த கீழே வந்து கடாயில் வந்து நல்லா ஒட்டிக்கும். இங்கே பாருங்கள், 4 சைடு ஓரத்தில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி திருப்பி விட்டாலே அழகாக ஏடாக எடுத்துக்கும். இப்போ அடிப்பகுதி நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ இது எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, பார்க்கவே மீன் வந்து நல்லா பொரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே போல் எல்லா மீனையும் நம்ம வறுத்துக்கலாம். இந்த மீன் எதுக்குன்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ எல்லா மீனையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, நான் ஃபஸ்ட்டு 2 மீன் பொரிச்சது எப்படி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும்.
எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்தது போக பேலன்ஸ் உள்ள எண்ணெயை நல்லா வடிகட்டி இன்னொரு பேனில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு இந்த தாளிப்பு வடகம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 3 பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும் பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் புளிப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மசாலாத்தூளில் காரம் இருக்கும். அந்த காரம் பத்தாததுனால நான் எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் அளவுக்கு மசாலாத்தூள் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 பழுத்த தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து புளி தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். தக்காளியை கம்மி பண்ணியிருக்கேன். பாருங்க, தக்காளி, இந்த மசாலா, வெங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்குங்க. இப்போ 2 பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம புளி தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொதிக்க விடலாம். பாருங்க, குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிஞ்சு 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த டைம்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு கொதியல் வந்ததுக்கு அப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். மீன் பார்த்தீங்கன்னா நான் katla meen தான் எடுத்திருக்கேன்.
மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா மீன், வறுத்த மீன், அதை நீங்கள் எல்லாமே கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேவையான மீனை எடுத்து வச்சுட்டு எவ்வளோ மீன் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நீ வந்து வறுத்த மீனை வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. இந்த மீன் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ நான் வறுத்த மீனில் 7 பீஸ் அளவுக்கு நான் வந்து 7 மீன் அளவுக்கு நான் வறுத்துருந்தேன். அதில் 3 மீன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் 4 மீன் எடுத்து நான் குழம்புல போட்டுக்கிறேன். இந்த மாதிரி குழம்புல சேர்க்கும்போது குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீன் வந்து இந்த குழம்புல நல்லா ஊறி செம்மையாக இருக்கும். ஒரே தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மீன்லாம் சேர்த்து குழம்பு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதியட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மீன்லாம் நல்லா வெந்து இந்த வறுத்த மீன் இந்த குழம்பு நல்லா ஊறி சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ கரண்டி வச்சு கிண்டாம நம்ம கடாயை வந்து லைட்டாக எடுத்து அப்படி குலுக்கிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உடனே சாப்பிடாம ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் மத்தியானம் இப்படி தான் வச்சு சாப்பிட்டேன்.